அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யுபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் தேர்வு அறிவிப்பு வெளியானது. யுபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட பதவிகளுக்கான குடிமை பணித் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளை யுபிஎஸ்சி நடத்தி வருகிறது. இருபத்தி நாலு வகையான குடிமை பணிகளுக்கு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் யுபிஎஸ்சி நடத்தும் சிவில் சர்வீஸ் தேர்வு முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு என மூன்று படிநிலைகள் கொண்டது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் யுபிஎஸ்சி, யூனியன் ப பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குடிமைப் பணிகள் தேர்வுக்கான சிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் பிப்ரவரி நாலாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வரை மாலை ஆறு மணி வரை விண்ணப்பிக்கலாம். இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு மணி வரை விண்ணப்பிக்கலாம். வரும் மே இருபத்தி நாலாம் தேதி முதல்நிலை தேர்வும், இதனை அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதன்மை தேர்வும் நடைபெற உள்ளன. மேலும் விவரங்களுக்கு மற்றும் விண்ணப்பிக்க யுபிஎஸ்சி அதிகாரபூர்வ இணையதள பக்கமான W W dot U P S C dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அணுகலாம். இந்த ஐஏஎஸ் தேர்வுக்கு ஆண்டுதோறும் அறிவிப்பு வருகிறது. அதே போல் இந்த ஆண்டும் அறிவிப்பு வந்துள்ளது. இந்த தேர்வுக்கு குறைந்தது ஒரு டிகிரி இருந்தால் போதுமானது. டிகிரி ஃபைனல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபத்தி ஒரு வயது நிரம்பியவர் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். குறைந்த இது பட்டப்படிப்பு, அதுக்கு மேலே எவ்வளோ படிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. மேலும் வந்து இதுக்கான முழு விவரங்கள் இந்த தேர்வு சம்மந்தப்பட்டது இந்த W W dot U P S C dot N I C dot I N என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு பதிவில் இது சார்ந்த முழு விவரங்களும் தெளிவாக பார்க்கலாம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.